வணக்கம். Lanka ஊடகத்தின் இன்றைய முக்கிய இலங்கை செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தையிட்டி விகாரையை வைத்து அரசியல் செய்யும் குழுக்களை நீக்கினால் பிரச்சினையை இலகுவில் தீர்க்கலாம், ஜனாதிபதி தெரிவிப்பு. நூறு உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வாக்குச்சீட்டுகள் அச்சிடும் பணிகளை மீண்டும் ஆரம்பிக்க நடவடிக்கை. புலம்பெயர் ஈழத்தமிழர்களுக்கு அனுரவின் அவசர அறிவிப்பு. ஸ்ரீ தலதா வழிபாடு இன்று முதல் ஆரம்பம். தொடர்வென விரிவான செய்திகள். இனவாதம் மீண்டும் தலை தூக்குமாயின் அதனை ஒடுக்குவதற்கு முடியுமான சகல நடவடிக்கைகளையும் எடுக்க தயாராக உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். தையிட்டி திஸ்ஸ விகாரை தொடர்பில் பிரச்சினைகள் நிலவுகின்றன. அண்மையில் நாடாளுமன்றத்தில் அமைச்சுசார் ஆலோசனை குழு கூட்டம் ஒன்றில் இந்த பிரச்சினையை தீர்ப்பதற்கு நான் தயார் என கூறினேன். இந்த விகாரை தொடர்பான பிரச்சினையை வைத்துக் கொண்டு வடக்கிலும் தெற்கிலும் அரசியல் செய்து வருகின்ற சில குழுவினர் விலக வேண்டும். அந்த குழுக்களை நீக்கினால் தையிட்டி விகாரை தொடர்பான பிரச்சினைகளை இலகுவாக தீர்க்க முடியும் என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் மீண்டும் இனவாதம் தலை தூக்குமானால் அதனை ஒடுக்குவதற்கு தம்மாலான அனைத்து நடவடிக்கைகளையும் தேசிய மக்கள் சக்தி எடுக்க தயாராக உள்ளது. பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை காரணம் காட்டி எந்த ஒரு காணியையும் பாதுகாப்பு படையினர் கைப்பற்றி வைத்திருக்க முடியாது. எனவே எம்மால் முடிந்த அளவில் காணிகளை விடுவித்து வருகின்றோம். பாதுகாப்பு தரப்பிடம் ஒப்படைக்கப்பட்டு எவரேனும் காணாமல் போயிருந்தால் அது தொடர்பில் உண்மைகளை கண்டறிய தயாராக உள்ளோம். எமது உறவினர்களும் கடந்த காலங்களில் காணாமல் போயுள்ளனர். எனவே என்னாலும் அந்த வலியை உணர முடியும். வடக்கில் புதிதாக ஒரு தெங்கு முக்கோண வலயத்தை ஏற்படுத்த தீர்மானித்துள்ளோம். அதே நேரம் வடக்கினை முன்னேற்றுவதற்கு முதலீடு செய்வதற்காக புலம்பெயர்ந்தோர் முன்வர வேண்டும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு விடுத்துள்ளார். நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் தொடர்பாக நீதிமன்ற தீர்ப்பு வழங்கப்பட்ட நூறுக்கும் மேற்பட்ட உள்ளூராட்சி மன்றங்களுக்கான உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அரசு அச்சக திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கான அஞ்சல் மூல வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் பணிகள் நேற்று ஆரம்பிக்கப்பட்டதாக அரசு அச்சக அதிபர் பிரதீப் புஷ்பகுமார் தெரிவித்துள்ளார். இந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வாக்காளர் அட்டைகளை எதிர்வரும் இருபதாம் தேதிக்கு முன்னதாக தேர்தல் ஆணைக்குழு குழுவிடம் சமர்ப்பிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை பதினேழு மில்லியன் வாக்காளர்களுக்கும் அறுபத்தி நான்கு லட்சம் வீடுகளுக்கும் விநியோகிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. சுமார் எழுபத்தி ஓராயிரம் வேட்பாளர்கள் போட்டியிடும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி நடைபெறவுள்ளது. இதேவேளை எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்கெடுப்புக்கான தேதிகளில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் எல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். அதற்கமைய எதிர்வரும் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் தேதிகளில் அஞ்சல் மூல வாக்கெடுப்பு இடம்பெறும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். முன்னதாக இருபத்தி இரண்டாம், இருபத்தி மூன்றாம் தேதிகளில் அஞ்சல் வாக்கெடுப்பு நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த போதும் நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் தொடர்பான தீர்ப்பின் நிமித்தம் அந்த திகதிகளில் மாற்றம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது.
வடக்கிலிருந்து புலம்பெயர்ந்தவர்கள் மீள நாட்டிற்கு வர வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். வடக்கிலிருந்து பலர் புலம்பெயர் நாடுகளுக்கு சென்றுள்ளார்கள். அவர்கள் மீள நாட்டுக்கு வர வேண்டும். எமது நாட்டினை கட்டியெழுப்ப தங்கள் முதலீடுகளை நாட்டில் மேற்கொள்ள வேண்டும். கடந்த கால கசப்பான அனுபவங்களை மறந்து நாட்டை கட்டியெழுப்ப நாட்டிற்கு வருகை தர வேண்டும் என அழைப்பு விடுக்கின்றோம். இந்த நாட்டில் கடந்த காலங்களில் பணம் உள்ளவர்களுக்கு ஒரு சட்டம், இல்லாதவர்களுக்கு ஒரு சட்டம் என சட்டங்கள் நடைமுறைப்படுத்துவதில் பாகுபாடு இருந்தது. இனி அவ்வாறு இருக்காது. அனைவருக்கும் சட்டம் பொதுவானதாக இருக்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் ஸ்ரீ தலதா வழிபாடு பதினெட்டாம் திகதி முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளது. இதன் ஆரம்ப நிகழ்வு பதினெட்டாம் திகதி வெள்ளிக்கிழமை பிற்பகல் பன்னிரண்டு முப்பது மணியளவில் ஆரம்பிக்கப்பட உள்ளதுடன் இதில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் கலந்து கொள்ள உள்ளார். மேலும் வெளிநாட்டு ராஜதந்திரிகள் பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள எதிர்பார்ப்பதோடு அவர்கள் கொழும்பிலிருந்து சிறப்பு புகையிரதம் மூலம் செல்ல ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. ஜனாதிபதியின் வேண்டுகோளின் பேரில் மல்வத்து அஸ்கிரி தேரர்களின் அனுசரணையுடன் மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க கண்டி தலதா மாளிகையின் தியவடன நிலவேவின் வழிகாட்டுதலின் கீழ் ஏற்பாடு செய்யப்பட்ட ஸ்ரீ தலதா வழிபாடு இன்று முதல் ஏப்ரல் இருபத்தி ஏழாம் திகதி வரை பத்து நாட்களுக்கு நடைபெறும். ஆரம்ப நாளான பதினெட்டாம் திகதி வெள்ளிக்கிழமை பிற்பகல் மூன்று மணி முதல் மாலை ஐந்து மணி வரையிலும் பக்தர்களுக்கு தலதா புனித தந்தா தாதுவை வழிபடுவதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதுடன் பத்தொன்பதாம் திகதி சனிக்கிழமை முதல் தினசரி பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரையிலும் இந்த சந்தர்ப்பம் வழங்கப்படும்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision.
இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.